வாருங்கள்ஜெபிப்போம். இறைவா, என் பிதாவே, இந்தக் காலையில் நான் எழுந்து நிற்கவும், நடக்கவும், பார்க்கவும், கேட்கவும், என் மனதினால் சிந்திக்கவும், என் கைகளால் உழைக்கவும் முடிகிறது என்பதை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் அனுபவிக்கும் ஆரோக்கியத்தை நினைக்கும் போது குருடரும் செவிடரும், காலற்றவரும், உதவியற்றவரும், படுக்கையிலேயே படுத்திருப்பவரும், தங்கள் அறிவை இழந்தவரும், மனம் இருண்டவரும், உணர்வுகள் இல்லாதவருமானவர்களை நினைக்கிறேன். உழைக்க ஆவலாக இருந்தும் வேலை இன்றி இருப்பவர்களையும், அவர்களின் திறமைகளும் வரப்பிரசாதங்களும் கைவினைகளும் அவர்கள் வெறுக்கும் சோம்பலான காலத்தில் வீணாகி வருபவர்களையும் நினைக்கிறேன். எனக்குத் தந்துள்ள அன்பும் ஆசீர்வாதங்களும் அனைத்திற்கும் நன்றியுள்ளவனாக வாழ்ந்து, அவற்றைப் பூரணமாகவும் முறையாகவும் பயன்படுத்தக்கூடியவனாக இன்று வாழ்வதற்கு எனக்கு துணை புரிவாயாக, இறைவா. இதனை என் ஆண்டவரான இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.